ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கார்த்தியோட ரிசப்ஷன் வீடியோ பார்த்தீங்க. அடுத்து வந்து காலையில் இது கல்யாண வீடியோ. காலையில் மாப்பிள்ளைக்கு சீக்காளிக்கிறாங்க. அதாவது பொண்ணுக்கெல்லாம் சடங்கு சுற்றுவாங்கல்ல, அது மாதிரி மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சீக்காளிப்பாங்க. இந்த நூல் மாதிரி பிடிச்சி மாப்பிள்ளைய நாலு பக்கமும் இறங்கி இறங்கி ஏற சொல்லுவாங்க. இந்த மணவரையில் அதை தாண்டி தாண்டி இறங்கணும் மூணு மூணு தவணை. அப்புறம் ஒரு படியில் நெல் வச்சு ஒரு வெத்தலை குத்தி வச்சுருப்பாங்க. அதில் ஒரு செம்பில் தண்ணி நிறையா வச்சுருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் சோறு முட்டை வச்சு அது ஒரு சாப்பாடு வச்சுருப்பாங்க. ஒரு விளக்கு, பிஸ்கட்டு இதெல்லாம் தனித்தனியாக ஒரு தட்டில் வச்சு அதை மாப்பிள்ளைய சுற்றி ஒரு 5 பேர் 7 பேர் நின்று சுற்றி சுற்றி கொடுப்பாங்க. அடுத்தடுத்து மாற்றி மாற்றி சுற்றி சுற்றிட்டு ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வைப்பாங்க. இதே சீக்காளிக்கிறது. நூல் போட்டு எடுத்தாச்சு. அந்த நூலை வந்து கூரை மேலே போடுவாங்க. இப்போ வந்து இந்த தட்டில் இருக்க பொருள்லாம் மூணு மூணு தவணை சுற்றிட்டு கீழே வைப்பாங்க. மாப்பிள்ளைக்கு மச்சான் மாமா இந்த மாதிரி ஆளுங்க தான் சுற்றணும், கேலி ஆறவங்க. கடைசியாக பிஸ்கட் வச்சு கேலி பண்ணுறவங்க மாமா மச்சான் இருக்கிறவங்க அடித்து அந்த பிஸ்கட்டை உடைக்கணும். இப்போ வந்து வெத்தலையில் வந்து 3 தவணை தண்ணி ஊற்றி கீழே அதை ஊற்றிட்டு கும்பிட சொல்லுவாங்க. நாலு மூலையிலையும் ஊற்றிட்டு இந்த மாதிரி கும்பிடணும். ஒரு சில பேர் நைட்லேயே செஞ்சுருவாங்க. ஒரு சில பேர் தாலி கட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறமா குளிச்சுட்டு பட்டு வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு தாலி கட்ட போவாங்க. ஒவ்வொரு சம்பிரதாயம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சம்பிரதாயம் இருக்குது. இதே மாதிரி பெண்களுக்கும் பண்ணுவாங்க. பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளைக்கு பண்ணிவிட்டு அப்புறமா பொண்ணுக்கு பண்ணாங்க. மூணு மூணு தவணை சுற்றுறா வருங்க. ஒரு 5 பொருள் வச்சுக்குவாங்க. அதை வந்து இப்படி மூணு மூணு தவணை சுற்றுவாங்க. சுற்றிட்டு அப்புறமா கீழே வச்சிடணும்.
தாலி கட்ட போகிறதுக்கு முன்னாடி காலையில் இந்த சடங்கு செஞ்சாங்க. சடங்கு செஞ்சுட்டு குளிச்சுட்டு பட்டு வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போவாங்க. குன்னக்குடி கோயிலில் தான் தாலி கட்டினாங்க. இந்த சடங்கு முடித்தோன்னே மாப்பிள்ளைய ரெடி பண்ணி குன்னக்குடி கூட்டிகிட்டு போய் அங்கே மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் நடந்துச்சு. முடிச்சுட்டு அப்புறமா மேடையில் ஏறி போய் தாலி கட்டிட்டு அப்புறமா கீழே இறங்கி வந்து சாப்பிட்டு கல்யாணத்தை முடித்தாச்சு. எல்லாத்தையும் சுற்றியாச்சு. இப்போ வந்து குச்சி கொடுக்குறாங்க பாருங்கள். மாமா மச்சினருக்கெல்லாம் குச்சி கொடுப்பாங்க. இப்போ வந்து பிஸ்கட்டை வந்து தலையில், தோளில், காலில் எல்லாம் வைப்பாங்க. அதை வந்து நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வந்து குலுக்கி அந்த பிஸ்கட்டை கீழே தள்ளி விடணும். 5 இடத்துல வைப்பாங்க. ஃபஸ்ட்டு தவணை வந்து அவங்களே அடிச்சுட்டு எடுப்பாங்க அந்த பிஸ்கட்டை. மூணாவது தவணை வந்து எல்லோரும் அடிப்பாங்க. இது மாதிரி 3 டைம் செய்வாங்க. அந்த பாருங்க குலுக்கி விட்டா மாப்பிள்ளை. குலுக்கலைன்னா அடிப்பாங்க. சின்ன பசங்க இருந்தாங்கன்னா நல்லா அடி போடுவாங்க நல்லா. பெரிய ஆளுகன்னோன்னா ரொம்ப அடிக்கலை. அவ்வளோதான், சடங்கு முடிஞ்சிருச்சு. இப்போ மாப்பிள்ளைக்கு தாய் மாமா வந்து கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போய் சாமி ரூமில் போய் சாமி கும்பிடுவார். சாமி கும்பிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதுதான் கல்யாணத்துக்கு.
மணவறையை 3 தவணை சுற்றுறாங்க. மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சி குன்னக்குடியில் வந்து கையெழுத்து போட்டுட்டு கீழே வந்து மேலே கோயிலுக்கு ஏறி போகிறாங்க. சாமிக்கிட்ட சன்னதிக்கிட்ட நின்று தாலி கட்டிட்டு அப்புறமா ஒரு இடத்துல வந்து உட்காந்து மாலையெல்லாம் மாற்றி ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. தாலி கட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து மணமிடுறாங்க. மணமிட்டுட்டு மாலை மாற்றி ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கல்யாணம் ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.